அவனுக்கு என்ன வியாதி? கேன்சர். ஏன் வைத்தியம் பார்க்கலையா? பார்த்தோம், எல்லா டாக்டர்கிட்டையும் காமிச்சோம், இதுக்கெல்லாம் ஒருத்தரும் தீர்க்க முடியாது. இதை தீர்க்கிறதுக்கு ஒருத்தரே ஒருத்தர் தான் இருக்கா. அவர் பேரு டாக்டர் மார்கன்னு பேரு. அவர் சிகாகோல இருக்கார். அவர் தான் இது பண்ண முடியும். ஆனா அவருக்கு எப்படி போறது, அவருக்கு ஃபீஸ் நிறைய கொடுக்கணும், அவர் என்ன மருந்து கொடுப்பாருன்னு தெரியாது அப்படின்னு எல்லாம் எல்லாரும் சொன்னா, எனக்கு அதுக்கு வசதியும் இல்லை, எனக்கு சிகாகோ எங்க இருக்குன்னு தெரியாது, நான் என்ன பண்ண முடியும்? நான் என் தெய்வத்துக்கிட்ட தான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன். எத்தனை வருஷமாமா பிரார்த்தனை பண்றேன்? அஞ்சு வருஷமா மருந்தே நிறுத்திட்டேன். என் பையனை காப்பாத்தணும் உங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு, உன் பொறுப்பு ஜீசஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டேன், என் சுமையெல்லாம் உங்ககிட்ட இறக்கிட்டேன், நீ காப்பாற்றணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன்னா அழுதுட்டார் இவர். பத்தியா, இவளுடைய பிரார்த்தனை எங்கோ இருந்த அந்த மார்க்கன் டாக்டரை எங்கேயோ பயணம் பண்ண வச்சு எங்கேயோ இறக்கி இவர் வீட்டுக்கு கொண்டு வந்ததே சார். இதை விட என்ன பிரத்யட்சமான பிரமாணம் நமக்கு வேணும்? அந்த தெய்வம் இருக்கு, நம்முடைய பிரார்த்தனை அது கேட்கறது, அது வந்து நடத்தி வைக்கிறதுனாக்க இது ஏதோ அன்னைக்கு புராண காலத்து கதை இல்லை. இப்ப இந்த நூற்றாண்டுல இப்போ அஞ்சு வருஷத்துக்குள்ள மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது.